தேவையில்லாத விஷயத்தை நீங்க பிரவச்சனம் பண்ண வேண்டிய அவசியம் இல்ல. முதலமைச்சர்
தான் வந்து ஏன் நான் சொல்லி
இல்ல, அமைச்சர் பதில் சொல்லுங்க. அமைச்சர் அமைச்சர் பதில் சொல்லுங்க.
பேரவைத் தலைவர்
இல்ல செல்லூர் ராஜு கேள்வி, நீங்க உட்காருங்க. இல்ல நீங்க அதெல்லாம் பேசக்கூடாது. நீங்க ஒரு கோரிக்கை, நியாயமான கோரிக்கை, 10 வருஷம் நான் அமைச்சரா இருந்திருக்கேன், என்னால முடியல, செய்தாருங்கன்னு கேட்க அது நியாயம்.
கூட்டுறவுத்துறை மூலமாக ஒரு கல்லூரி நீங்களே அமைத்திருக்கலான்றார். கூட்டுறவுத்துறை என்பது சாதாரண ஏழை எளிய மக்களுடைய பணத்தில் சங்கத்தை உறுப்பினர்களை கொண்டு நடத்துறது. எனவே நான் அதுக்குள் வரவில்லை.
இல்ல
என்னுடைய கேள்வி மட்டும் சொல்லிடுறேன். 10 ஏக்கர் நிலம் இருக்கிறது, அரசு புறம்போக்கு நிலம் இருக்கிறது, வசதியான இடம். ஆனா இதுவரை அரசு கல்லூரி, ஆண்களுக்கான கல்லூரியே மதுரையில் இல்லை. தனியார் ஆண்களுக்கான கல்லூரி இல்லை. எனவே அரசு கல்லூரி மதுரையிலே அமைக்க வேண்டும். அதே நேரத்தில் மாண்புமிகு பேரவைத் தலைவர் கூடுதலாக எங்களுடைய தொகுதியில மேலும் இது வரைக்கும் ஒரு விளையாட்டு திடல் கூட இல்லை, அதை கேட்டிருந்தேன். அதை அமைத்து கொடுக்கப்படும், 2.25 கோடியில் அமைக்கப்படும் என்று சொல்லி எல்லாம் மதிப்பீடு எல்லாம் பண்ணிட்டாங்க. ஆனா இப்பொழுது வந்து அது கொடுக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க.
இது கேள்வி எந்த அமைச்சர்?
அது இது
இல்ல நீங்க அதெல்லாம் பேசக்கூடாது. நீங்க ஒரு கோரிக்கை, நியாயமான கோரிக்கை, 10 வருஷம் நான் அமைச்சரா இருந்திருக்கேன், என்னால முடியல, செய்தாருங்கன்னு கேட்க அது நியாயம். மாண்புமிகு அமைச்சர் பரிசீலனை பண்ணிருக்கீங்க, அமைச்சர் பதில் சொல்லுங்க.
மாண்புமிகு
அமைச்சர் பதில் சொல்லுங்க.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே,
சொல்லிருங்க, கேட்டுருங்க.
இதேதான் வந்து ஏன் நான் சொல்லி
இல்ல அமைச்சர் பதில் சொல்லுங்க. அமைச்சர் அமைச்சர் பதில் சொல்லுங்க.
பேரவைத் தலைவர்
இல்ல செல்லூர் ராஜு கேள்வி, நீங்க உட்காருங்க. உட்காருங்க. செல்லூர் ராஜு, செல்லூர் ராஜு பேசட்டு,
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு.
செல்லூர் ராஜு பேசுங்க.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே,
உட்காருங்க சொல்றேன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, நாங்க செய்யலைன்னா
சொல்ல இல்ல, 10 வருஷம் அமைச்சரா இருந்தாங்கல்ல, அதுதான் சொல்றேன். அதுல என்ன தப்பு இருக்கு?
மாண்புமிகு பேரவைத் தலைவரே சார் நான் பேசிக்கிறேன், இருங்க.
ஒண்ணு இல்ல, உட்காருங்க. இல்ல உட்காருங்க, அது வேணா நீக்கிடுவோம்.
அது அமைச்சர் பேரவைத் தலைவர் தயவு கூர்ந்து அதை எடுத்து அவையில் இருந்துருங்க.
நீக்கியாச்சு, அதை நீக்கியாச்சு. நீங்க கேளுங்க, கேள்விக்கு வாங்க,
அதை நான் என்ன சொல்றேன், பேரவைத் தலைவர்களே, நீக்கிட்டார் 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 நீக்கிட்டார்.
கேள்விக்கு வாங்க, கேள்விக்கு வாங்க.
பேரவைத் தலைவர்களே, அருள் கூர்ந்து நான் ஏற்கனவே இங்க இதே சபையில 2021 இது உயர்கல்வித்துறை அமைச்சரால் வாக்குறுதி கொடுக்கப்பட்டது, நிறைவேற்ற வேண்டும்.
இல்ல அது நீங்க சொல்லியாச்சு, ஏற்கனவே போன கேள்வியிலே சொல்லியாச்சு. ஏற்கனவே இந்த கேள்வி வந்திருக்கு, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அமைச்சர் உறுதி தந்திருக்காங்க. மறுபரிசீலனை பண்ணுவீங்களான்னு கேட்டா பாருங்க.
சரி, மறுபரிசீலனை செய்து உடனடியாக அந்த பகுதியில் ஒரு அரசு கல்லூரியை ஏற்கனவே கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள், மாண்புமிகு அமைச்சர் அவர்கள், மாண்புமிகு அமைச்சர்.
அவை குறிப்புல இருந்து நீக்கிருங்க. நாங்க செய்யல என்று தானே உங்க அமைச்சர் உட்கார வச்சிருக்காங்க.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, கடந்த காலத்தில் 19 கல்லூரிகளை அமைத்து தந்தீர்கள். தற்போது 4 ஆண்டுகளில் 32 கல்லூரிகளை தமிழக அரசின் சார்பில் முதல்வர் அமைத்து தந்திருக்கிறார். அதிலும் குறிப்பாக பேரவைத் தலைவர் அவர்களே, முதல் 5 ஆண்டில் மாண்புமிகு உறுப்பினர் அவர்களுக்கு முதல் 5 ஆண்டில் 2011 to 16 18 கல்லூரிகள் நீங்கள் அமைத்தது. அடுத்த 5 ஆண்டு மீண்டும் 22 கல்லூரிகள். முதல் 5 ஆண்டில் 18, அடுத்த 5 ஆண்டில் 22. ஆனால் 4 ஆண்டுகளில் 32 கல்லூரிகளை அமைப்பதற்கு உத்தரவிட்டவர் நம்முடைய முதலமைச்சர். எனவே கேளுங்கள் தரப்படும் என்ற கோரிக்கையை ஏற்று முதலமைச்சரிடம் உங்கள் கருத்தை சொல்லி பரிசீலித்து துறையின் ரீதியாக நடவடிக்கை எடுக்க மேற்கொள்ளப்படும் என்பதையும், நீங்கள் கூட்டுறவுத்துறை மூலம் அதில் ஏற்படுகிற சிக்கலை சொன்னீர்கள். நீங்களே கல்வி அமைச்சரிடம் சொல்லி அதை செய்திருக்கலாம் என்பதையும் மாண்புமிகு உறுப்பினர்களுக்கு எடுத்துச் சொல்லி மேற்கொண்ட பதிலை பேரவைத் தலைவராக உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
வினாக்கள் விடைகள் நேரம் முடிவுற்றது. பேரவை விதி 110 கீழ் இல்ல 110 கீழ் சிஎம் 110 கீழ் அறிக்கை அளிக்க வேண்டும் என்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அனுமதி கோரியுள்ளார்கள். அனுமதி அளிக்கப்படுகிறது. மாண்புமிகு முதலமைச்சர்கள், முதலமைச்சர் 110 விதினா அதுக்கு பிறகு முதல்ல உட்காருங்க. இல்ல உட்காருங்க. எல்லாரும் அமைதியா இருங்க.